அவன் எப்படியும் போகட்டும் என்று விட்டுவிட்டனர் என்ற பொய்ப் பிரச்சாரத்தை சின்னமலை வாழ்ந்து வந்த ஆனூர் கோட்டை பகுதியிலும் ஓடாநிலை கோட்டை பகுதியிலும் பரப்பி வந்தனர். உண்ணும் நேரம் உறங்கும் நேரம் தவிர விழித்திருக்கும் நேரமெல்லாம் தீரன் சின்னமலையை ஒழிப்பதிலேயே கண்ணும் கருத்துமாக இருந்தான் மேக்ஸ்வெல். அதற்காக வெறிபிடித்து அலைந்தான். மீண்டும் காவிரி கரையை அடைந்து அரச்சலூர் அரச்சலூரை அடைந்து அங்குமிங்கும் தீரன் சின்னமலையை தேடி வந்தான். வரும் வழியில் அரவாழி அம்மன் கோயில் இருந்தது. அக்கோயிலில் உள்ள அம்மனை சின்னமலை தினமும் வணங்கி வந்தார். அவ்விஷயம் மேக்ஸ்வெல்லுக்கு தெரியவே சின்னமலையை பிடிக்க முடியாததனால் அவர் வணங்கி வந்த அம்மன் சிலையை கழுத்தினை ஒரே வெட்டாக வெட்டினான். அவ்விதம் வெட்டியதன் பேரில் பாதி வெறி மேக்ஸ்வெல்லுக்கு அடங்கிய போதிலும் மீதி வெறியோடு சின்னமலையை தேடினான். படைபலம் மேக்ஸ்வெல்லுக்கு அதிகரித்ததனாலும் தீரன் சின்னமலை போரில் கையாண்ட கத்தி வீசுதல், ஈட்டி எறிதல், வாள் எறிதல் போன்றவற்றின் அதிகமான பயிற்சிகளை கொடுத்ததோடு படை வீரர்களுக்கு ரகசியமாக காந்த உடையினையும் வழங்கியிருந்தான். இம்முறை எப்படியும் சின்னமலையை வென்று கொன்றுவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் ஓடாநிலை கோட்டையை நோக்கி படைகளை செலுத்தினான். ஆனால் அரச்சலூர் எல்லையிலேயே தீரன் சின்னமலையின் படைகளை சந்தித்ததில் அவனுக்கு அதிர்ச்சி ஏற்பட்டது. கடந்த முறை நடந்த போரின் போது சின்னமலை படை வீரர்களின் கையில் கத்தி, ஈட்டி, வாள் இருக்கும் என்று எதிர்பார்த்துத்தான் இம்முறை தனது படை வீரர்களுக்கு கத்தி, ஈட்டி, வாள் பயிற்சி கொடுத்திருந்தான். ஆனால் அவன் எதிர்பார்த்ததுக்கு மாறாக சின்னமலை படை வீரர்கள் கைகளில் தடிகள் இருந்தன. அதைக் கண்டு மேக்ஸ்வெல் பெரும் ஏமாற்றமடைந்தான். அதே நேரத்தில் இதை வைத்து எப்படி போரிடப் போகிறார்கள் என்று குழம்பினான். மேக்ஸ்வெல்லின் குழப்பத்தை தீர்ப்பது போல எதிரும் புதிருமாக படைகள் மோதிக்கொண்ட போது தீரன் சின்னமலையின் படை வீரர்கள் தங்களது கைகளில் வைத்திருந்த தடிகளை சுழற்றி சுழற்றி வீசி அடித்தனர். அடி ஒன்று இடி போல விழுந்ததனால் ஆங்கில படைகள் ஐயா அம்மா என்று அலறிக்கொண்டு குதிரைகள் மீது திரும்ப பார்த்தனர். செய்தி அறிந்த சின்னமலை ஆங்கிலேய படைகளை மேலும் தாக்கிட எண்ணி வரும் வழியில் வழக்கம்போல் அம்மனை தரிசிக்க கோயிலுக்குள் நுழைந்தபோது அம்மனின் கழுத்து வெட்டப்பட்ட நிலையில் துண்டாக இருந்ததைக் கண்டு கட்டுக்கடங்காத கோபம் கொண்டவர், தாயே, உன் தலையை வெட்டியவன் தலையை உன் காலடியில் கொண்டு வந்து வைக்கிறேன் என்ற சபதம் கூறியவர் அதன் பின்பு ஆங்கிலேய படைகளை நோக்கி ஆவேசமாக புறப்பட்டார். வழியில் தடி அடியடி பட்டதில் எழுந்திருக்க முடியாமல் ஆங்கிலேய படை வீரர்கள் பலர் கீழே விழுந்து கிடந்தனர். அவர்களின் மீது தீரன் சின்னமலையின் குதிரை தாவி தாவி ஓடியதனால் ஐயா அம்மா.